ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். அநேக காரியங்களில் நாம் நெருக்கப்படுகிறவர்களாய், ஒடுக்கப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். இந்த நாட்களில் உங்கள் நெருக்கத்திலிருந்து ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுத்து ஒரு அற்புதத்தை காண செய்ய போகிறார். எப்போ என் நெருக்கம் மாறும், எப்போ என் இடுக்கண் மாறும், எப்போ என்னுடைய போராட்டமான காரியங்கள் மாறும், என்னுடைய வாழ்க்கை எப்போது மாற்றப்படும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க இல்லையா? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்கிறாரு, உங்களுடைய நெருக்கத்திலே ஒரு அற்புதத்தை நான் செயல்படுத்த போகிறேன். எத்தனை வருடங்களாய் நான் நெருக்கப்படுகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி புலம்புறீங்களா? இன்றைக்கு உங்கள் நெருக்கத்திலே ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு எல்லா இடுக்கத்திலிருந்தும் அவனை ரட்சித்தார், அவனுக்கு விடுதலை கொடுத்தார். அங்கு ஒரு அற்புதம் நடக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே, நான் ஒன்றுக்கு உதவாத ஒரு ஏழை பிள்ளைப்பா, எதுவுமே என்னால் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி புலம்பி தவிக்கீங்களா? என்னால் தாங்க முடியாத நெருக்கத்தில் இருக்கிறேன், இந்த பிரச்சனை எப்படி மாறப்போகுதுன்னு தெரியலை, இந்த பிரச்சனையில் சிக்கிட்டேன், இந்த பாவத்தில் நான் சிக்கிட்டேன், இந்த கடன் பிரச்சனையில் நான் சிக்கிட்டேன், எப்படி வெளியே வர போகிறேனே தெரியலை, என்னை சுற்றிலும் நெருக்கமான சூழ்நிலை, இந்த சூழ்நிலையில் நான் என்ன பண்ண போகிறேன்னே எனக்கு தெரியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பி இருக்கீங்களா? நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து கூப்பிடுங்க. அவர் எல்லா இடுக்கத்திலிருந்தும் உங்களை விடுவிக்கிறவராய் அவர் கடந்து வருவார். அந்த எல்லா இடுக்கங்களும் எல்லா நெருக்கங்களும் உங்களுக்கு மாறப்போகிறது. இந்த நாளில் நீங்கள் கூப்பிட்ட சத்தத்துக்கு பதில் வரலையா? இன்றைக்கு அந்த பதிலை கொடுக்கும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். என்னுடைய ஜெபத்தை மட்டும் ஆண்டவர் ஏன் கேட்கல, என் ஜெபம் என் மடியிலே விழுகிறதா என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். இல்லவே இல்லைங்க. உங்க ஜெபத்திற்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக இந்த நாளில் நீங்க கூப்பிட்ட சத்தத்துக்கு அவர் செவி கொடுக்கும்படியாக உங்களை எல்லா நெருக்கமான சூழ்நிலையிலிருந்தும் ஆண்டவர் உங்களை மாற்றப் போகிறார். எல்லா இக்கட்டுகளும் மறைய போகிறது.
எல்லா வேதனைகளும் மறைய போகிறது. உங்களுடைய சூழ்நிலை மாற்றப்பட போகிறது. நீங்க எதை எதிர்பார்த்து காத்துறீங்களோ அந்த காரியத்தை தேவன் நடத்த போகிறார். இந்த நாட்கள் நீங்க பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க கண்ணீர் வடிக்கணும்னு அவசியம் இல்லை. இவ்வளவு நாட்களும் கண்ணீர் வடித்ததற்கு பதிலாக ஒரு ரட்சிப்பை தேவன் கொடுக்க போகிறார். ஒரு அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். நீ கவலைப்படாதே, நீ வேதனைப்படாத, துக்கப்படாத. ஆண்டவர் எல்லா இடுக்கத்திலிருந்து எல்லா நெருக்கத்திலிருந்து உன்னை விடுவித்து ஒரு அற்புதத்தை உன்னுடைய குடும்பத்தில செய்ய போகிறார். எந்த பிள்ளையை குறித்து நீ அழுது கொண்டு இருக்கிறாயோ அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடைபெற போகிறது. பயப்படாதீங்க. கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசினீங்கப்பா, அதற்காக நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் என்னுடைய எல்லா நெருக்கத்திலிருந்து ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்டு ஒரு அற்புதத்தை செயல்படுத்த போகிறபடினால் நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே இந்த நாளில் ஒரு விடுதலை கொடுத்து உம்முடைய கரம் அவர்களை தொட்டு அற்புதத்தை செய்யும்படியாய் செபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் எதற்காக நோக்கி கூப்பிடுகிறார்களோ அந்த கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு ஒரு அற்புதத்தை நீ அவருடைய வாழ்க்கையில செயல்படுத்தப்படுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல ஆண்டவரே அவருடைய ஆத்துமா முன்னோக்கி கதறும்படியான சாக்கியத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.